ஆஹ் இன்றைய இளையோர்களினுடைய வன்முறைக்கு காரணம் ஆஹ் பேதையா போதையா? நல்ல ஒரு தலைப்பு, வித்தியாசமான அந்த எதுகை மோனையோடு கூடிய ஒரு நல்ல சமூக விழிப்புணர்வு எண்ணத்தோடு கூடிய ஒரு தலைப்பு. முதலில் இந்த தலைப்பை தேர்வு செய்ததற்காக நடுவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆஹ் இப்படியான களம் கொடுத்தமைக்காக அதிபருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் உண்மையிலேயே இன்றைய தலைமுறையினர் ஆஹ் தடம் மாறி போறது எல்லா அவங்களுடைய வன்முறைகளுக்கும் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பேதை, அது பேதையாகத்தான் இருக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்ப சமீபத்துல எங்க திருநெல்வேலி பக்கத்துல ஒரு கிட்டத்தட்ட என்னுடைய வீட்டுல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ள மாற்று இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்ததற்காக அந்த பெண்ணின் சகோதரனே ஒரு அந்த காதல காதலனை வெட்டி கொன்ற சம்பவத்தை எல்லாம் நாங்க பார்த்திருக்கோம்.
ஆ.
ஆஹ் இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்போது அந்த வன்முறையை தூண்டுவது அந்த பெண். ஆஹ் ஒரு பேதை அப்படிங்கிற இதுல நாம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆஹ் பொதுவா பெண்கள் வந்து ரொம்ப நுட்பமானவர்கள், அறிவு மிகுந்தவர்கள். இந்த உணர்வு மிகுந்தவர்கள் யாரு, அறிவு மிகுந்தவர்கள் யாரு அப்படின்னு கேட்டா பெண்கள் வந்து ரொம்ப உணர்வு மிகுந்தவர்கள், அறிவு மிகுந்தவர்கள் அல்ல. அவங்களுக்கு உணர்வு ரொம்ப அதிகம். எப்படி அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கிக்கிட்டு இருக்கும் போது கூட ஏதோ ஒரு சத்தம் கேட்டு எந்திக்க எந்திரிச்சு தடல் புடலா ஒரு உள்ளுணர்வோடு எந்திக்கக்கூடிய பாங்கு பெண்களுக்கு அதிகம். ஆனா அப்படியான பெண்கள் தன்னுடைய உணர்வு சார்ந்த எண்ணங்கள் அதிகம் கொண்ட உணர்விலே முதிர்ச்சி பெற்ற பெண்கள் பேருந்துல பயணிப்பாங்க. யாரோ ஒருத்தர் பத்தாவது சீட்ல இருந்து நம்மளை பாக்குறாங்கன்னா அதை நுட்பமா உணரக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டு, ஆண்களுக்கு கிடையாது. யாரோ நம்மளை குறுக்குறுன்னு பாக்குறாங்கன்னு எந்த ஆணும் யோசிச்சதில்லை. ஆனா பெண் ஒரு பார்வையிலேயே அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறத உணரக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டு. அப்ப இத்தனை நல்ல உணர்வு மிகுதியான அந்த பெண்கள், அந்த பெண்களின் பின்னால் போகக்கூடிய இளையோர்கள் எதையும் செய்ய தயாரா இருக்கான். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். அந்த ஒரு பார்வை பட்டா போதும், அவளுக்காக நான் என்னமும் செய்ய தயாரா இருக்கேன் இப்படிங்கிற தலை எண்ணத்துலதான் இன்றைய தலைமுறையினர் அதிகம் இருக்காங்க. அதுவும் இளையோர்களை பாத்தீங்கன்னா அந்த காதலி காதலியின் கடைக்கண் பார்த்து விட்டால் மண்ணில் மாந்தருக்கு மாமலையும் ஓர் கடுகாம்னு சொன்ன மாதிரி அவங்க அந்த காதல் வந்துட்டு அந்த பெண் பார்வை பட்டுட்டு அப்படின்னா எதை செய்யவும் தயங்க மாட்டேங்காங்க.
ம்.
அதுவும் குறிப்பா வன்முறை. இன்றைக்கு இளையோர்கள் கையில கத்தி, அதுக்கப்புறம் வாள், அந்த ஆசிட்னு சொல்லக்கூடிய அந்த அமிலங்கள், இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம். இன்னொன்னு, போதைக்கு அடிமையான நிறைய மக்கள் இருக்காங்க. அந்த இப்ப எதிரணியில சொன்ன மாதிரி அந்த போதைக்கு போனாலும் அந்த போதையால் வரக்கூடிய விளைவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தன்னுடைய மனம் கவர்ந்த அந்த பெண் சார்ந்த ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும்.
ம்.
இப்போ வெகு சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்விலேயே நாம பாக்குறோம். ஏக எங்க திருநெல்வேலி மாவட்டம்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு ரத்தம் ரத்த பூமி அப்படின்னு தான் நாமெல்லாம் சொல்லணும். எப்போ யாரை வெட்டுவாங்க, யாரை குத்துவாங்க, யாரை கொல்லுவாங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரத்த சரித்திரம் நிறைந்த பகுதி. இங்க பெரும்பாலான தவறுகள் இளையோர்களுக்கு நடக்கிறது, முதியோர்களுக்கு நடக்கிறங்கிறத தாண்டி இளைய சமுதாயத்தினர் தவறு செய்யவும் வன்முறையை கையில் எடுக்கிறதுக்கும் பெண்கள் ரொம்ப முக்கியமான காரணமா இந்த பேதைகள் அதிகமா இருக்காங்க. எப்படியான இந்த தவறுகள் வருது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நடுவர் அவர்களே, அந்த சமூக தொடர்பு ஒரு பக்கம், இவங்க மாற்று மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள், மாற்று மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், இப்படியான நிகழ்வுகள் வரும்போதே இந்த பெண்கள் கொஞ்சம் உணர்வு மிகுதியான பெண்கள் கொஞ்சம் அவர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்தி கொண்டு பிறருடைய உணர்வையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டு.
ஆ.
அப்ப இந்த பெண்கள் நுட்பமா யோசிக்கக்கூடிய தன்மை உண்டுன்னு ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லையா? அப்ப அவங்க ஆரம்பத்திலேயே தடுத்திருக்கலாம், வேண்டாம் இது நமக்கு ஒத்து வராது அப்படின்னு தடுத்திருக்கலாம். ஆனா தானும் கெட்டு, இந்த குரங்கு தானும் கெட்டு வனத்தையும் கெடுக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த பெண்களை நம்பி இளைய தலைமுறையினர் அதிகமான வன்முறைக்கு ஆளாகிறாங்க. நடுவர் அவர்களே, ஒரு சின்ன ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, நானும் என்னுடைய தாயாரும் ஒரு முறை நீதிமன்றத்துக்கு போறோம்.
ஆ.
என்னுடைய தனிப்பட்ட ஒரு வழக்கு காரணமா போயிருக்கும் போது அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நான் பார்த்த காட்சி, ஒரு பத்தொன்பது வயது பதினெட்டு வயது தான், அந்த பதின்ம வயது அந்த இர சிறுவர்களுக்கு நிறைவடைஞ்சிருக்காது, பதினெட்டு பத்தொன்பது வயது தான்.
ஆ.
அந்த வயதுல ஒரு கொலை கேஸோட அந்த பசங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பையனை பெற்ற தாய் நெஞ்சிலையும் தலையிலையும் அடிச்சு அடிச்சு அழுறான், ஏண்டா இப்படி பண்ண, ஏண்டா இப்படி பண்ண. அந்த கையில விலங்கு மாட்டி அந்த பையன் போறதை பார்க்கும்போது எங்களுக்கே கண்ணீர் வந்துச்சு. ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு அந்த கேட்டேன், ஒரு கொலை கேஸ் எப்படி கொலை பண்ணாங்க? அதுதான் இன்றைய தலை இந்த தலைப்புக்கு பொருத்தமான ஒரு நிகழ்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படிமா கொலை பண்ணாங்க அப்படின்னு அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தினதும் கேட்கிறேன். ஒண்ணும் இல்லையா, ஒரு பொண்ணை காதலிச்சா, நான் வேண்டான்னு எவ்வளவோ சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டான். அந்த பிள்ளை இவனை காதலிக்கல, அதனால அந்த பிள்ளைய வெட்டிட்டான்.
ம். ம்.
நடுவர் அவர்களே, காதலிச்சாலும் வெட்டுறாங்க, காதலிக்கலைனாலும் வெட்டுறாங்க.
ஆ, காதல்
இப்ப என்னதான் செய்ய, அந்த பிள்ளை காதலிக்கல அதனால வெட்டிட்டாங்க, காதலிச்சாலும் வெட்டுறாங்க. ஆக பெண்கள் தான் சமூகம் கெட்டு போவதற்கு அப் முழு காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பெண்களும் ஒரு காரணம் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
காரணம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. மிக முக்கியமாக அந்த திருநெல்வேலி சம்பவத்தை நாங்களும் யூடியூப் மூலம் பார்த்திருந்தோம். மிக கவலையாக இருந்தது. அது அந்த குடும்பத்தை அந்த வெட்டின அந்த வெட்டு வேண்டின பையன், அந்த பெண்ணை காதலிச்ச பையன் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரு மாத வருமானம், மத்திய தர குடும்பம். தங்கச்சிமாருக்கு எல்லாம் அவனுடைய உழைப்பிலேயே தான் தங்கி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அது கூட இல்லாமல் ஒரு பெண்ணை காதலிச்ச குற்றத்துக்காக தம்பியார் வந்து பதினேழு வயசு அந்த எ- என்ன வ- இளம் வயதில வந்து வெட்டின, அதுவும் நடு ரோட்டில, இவ்வளவு ஒரு பரிதாபகரமான ஒரு சம்பவத்தை நினைத்து பார்க்கும்போது கவலையாகத்தான் இருந்தது. ஆம், இப்படி ஒரு அதாவது பெண்கள் வந்து அஹ், ப- உண்மையிலேயே சொல்லுவார்கள், அஹ், பெண்கள் நாட்டின் கண்கள் என்று. அந்த பெண்கள் வாழ்க்கையில முன்னேற்றகரமான பல விடயங்களில இருக்கிறார்கள். இந்த காதல் என்று வந்துவிட்டால் அது ஒரு பெண்ணை ரெண்டு பேர் காதலிக்கிறது, இல்லது இந்த சாதி மத வேற்றுமைகள் இவற்று கூடாக வர்ற காதலால தான் இந்த சண்டைகள் அதிகமாக வருகிறதை பார்க்கிறோம். ஆனா அது விலத்தி போகலாம்.